வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் astro arun ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புகிறேன். அறிவியல் சார்ந்த கருத்துக்களாக எந்த விதத்திலையும் மூட நம்பிக்கையில் போகாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்துட்டு இருக்கோம். கர்மா எப்படி நம்ம வாழ்க்கையில ஒளி தத்துவமாக ஜோதிடத்தில் செயல்படுகிறது பார்த்துட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம தனுசு ராசிக்காரர்களுக்கு 2024 மே மாதம் எப்படி இருக்க போகிறது என்றது பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு குரு 5ஆம் இடத்துலேருந்து ராசிவே பார்த்துட்டு இருந்தார். 4ஆம் இடத்துல ராகு இருந்தார், 10ஆம் இடத்துல கேது இருந்தார், 3ஆம் இடத்துல சனி இருந்தார். இதுல ஒரே மாற்றம் பெறக்கூடிய ஒரு கிரகம் பார்த்தீங்கன்னா குரு. மே 1ஆம் தேதி மாதத்தின் முதல் தேதியே பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்திலிருந்து ராசியை பார்த்துட்டு இருந்த குரு 6ஆம் இடத்துக்கு மாறி 12ஆம் பாவம், 2ஆம் பாவம், 10ஆம் பாவம் என்ற பாவத்தை பார்க்கிறது. தொழில் முனைவோருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு தொழில் அமைக்கக்கூடிய அமைப்பு கொடுக்குதுங்க. அதே சமயத்தில் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய மட்டும் ஒரு கடன்பட்டு ஒரு கேஷ் ஃப்ளோ வரணும், ஒரு கடன் வாங்கி ஒரு அபிவிருத்தி பண்ணணும், ஒரு விஷயத்தை சாதிக்கணும்னா ஈஸியாக கடன் கிடைக்கக்கூடிய அமைப்புக்கு கொடுக்க போகிற அமைப்பு இருக்கு. உங்களோட எண்ண போக்கே மாறக்கூடிய விஷயங்கள் நீங்கள் நல்லாவே பார்க்கலாம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேற மாதிரி ஒரு மென்டல் மேக்கப்பில் ஒரு 12 மாதம் நீங்கள் ட்ராவல் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த மே மாதம் மூலம் உங்கள் மைண்டு மாறும், மாறணுங்கிற ஒரு எண்ணம் அதிகமாக உங்களுக்கு வரும். டிராவலிங் அதிகமாக கொடுக்க வேண்டி வரும். தொழில் இந்த தொழிலில் வந்து வேற மாதிரி மாற்றி செய்யணுங்கிறது ஆணித்தரமாக உங்கள் மைண்டில் வரும். அது மாதிரி மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மே மாதம் இருக்கிறது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் ராகுவோட சேர்ந்து 4ஆம் இடத்துல இருக்கிறது பார்த்தீங்கன்னா சில தாயார்கள் விஷயத்துல உடல்நல பிரச்சனைக்கு நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும், அக்கறை காட்ட வேண்டும். தாயாரின் உடலைக்காக அக்கறை காட்ட வேண்டியதும், இடம் வாகனம் விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். சொத்து மூவபிள் இம்மூவபிள் அசெட்டில் சில அக்கறைகள் காட்ட வேண்டிய விஷயமாகவும், வம்பு வழக்குகளை கொஞ்சம் பார்த்து பண்ண வேண்டிய விஷயமாகவும் இருக்கிறது. அதே சமயத்தில் புதன் பார்த்தீங்கன்னா மே 10ஆம் தேதி 4ஆம் இடத்துலேருந்து ராகு செவ்வாயில மாட்டிட்டு இருந்த புதன் 5ஆம் இடத்துக்கு வருகிறார். அது ஒரு நல்ல விஷயம்தான். அதே சமயத்துல சுக்கிர பகவான் மே 19ஆம் தேதி 6ஆம் இடத்துக்கு போய் சுப கடன்களையும் சில விஷயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கேஷ் ஃப்ளோ விஷயத்தை கொடுக்கக்கூடிய விஷயமாகவும், சூரியனுங்கிற நம்ம பாகிஸ்தான் அதிபதி 5ஆம் இடத்துலேருந்து 6ஆம் இடத்துக்கு போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியான சேஞ்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு இருக்கக்கூடிய சேமிப்பை கரைத்து ஒரு முதலீடுகள் செய்கிற மாதிரியும், ஒரு கடனையும் வாங்கி ஒரு பெரிய விஷயத்தை சாதிக்கிற மாதிரியும், ஒரு தொழில் முயற்சியாக இருக்கட்டும், ஒரு வண்டி வாகன விஷயமா இருக்கட்டும், வீட்டை அபிவிருத்தி பண்ணுறதா இருக்கட்டும், வசதிப்படுத்துறதா இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சேமிப்பு குறைந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணக்கூடிய ஒரு சேஞ்ச் ஆஃப் பிளேஸ் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பு தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு.
நல்லாவே ஒரு வருஷம் ஆயிட்டு இருக்கிற பேட்டர்ன் வந்து லைஃப்ல ட்ரெண்டு மாறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அந்த ட்ரெண்டு கொஞ்சம் ஒரு மாதிரி சில மனக்கலக்கங்களை கொடுக்குற மாதிரி இருந்தாலும் பிற்காலத்தில் அதுதான் தேவைப்பட்ட ஒரு சேஞ்சஸ் கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஏன்னா வாழ்க்கையில் ஒரே ஸ்டேஜாக ஒரே ஸ்டாக்னண்ட்டாக இருக்கிறது வந்து எந்த விதத்துலையும் நமக்கு குரோத் கொடுக்காது. அடுத்தடுத்து மாறிட்டு இருக்கிறப்ப தான் நமக்கு குரோத் நோக்கி நம்ம போயிட்டு இருக்கங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த குரோத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அந்த ஆரம்ப அந்த ஒரு ஆண்டு பலனின் ஆரம்ப கட்ட பலனை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக மே மாதம் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ அதனால சில கலக்கங்கள் உங்கள் மைண்டில் வரலாம். என்னடா இது வரைக்கும் இப்படி இருந்தோமே, இப்போ போய் மாறுறமே, எப்படி ஆகும், முதலீடு பண்ணுறோமே, அது பணம் வருமா, இடம் மாறுறோமே, அதே சமயத்தில் வேலை விட்டு வேலையை மாறுறோமே அப்படிங்கிறது எல்லாமே மனக்கலக்கத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பட் இருந்தாலும் லாங் டேர்மில் பார்த்தீங்கன்னா அது தேவைப்படுற ஒரு விஷயமாகவும் எல்லாத்துக்கும் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக தான் வருகிறது. மாணவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா புதன் 5ஆம் இடத்துல வர்றது மே 10ஆம் தேதிக்கு மேலே இன்னும் கொஞ்சம் நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணுற மாதிரியும் கான்ஃபிடன்ஸ் பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. அது வரைக்கும் மே 10ஆம் தேதி வரைக்கும் அப்புறம் புதன் ராகு செவ்வாயோட சேர்ந்து சில பாதிப்பு கொடுக்குறாரு. உங்களுடைய பங்குதாரர்கள், மனைவி, கணவர் அது மாதிரி விஷயத்துல பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் சில பிரச்சனைகள் இருந்துட்டு இருந்தது வந்து கொஞ்சம் நீங்கி இன்னும் கொஞ்சம் சுமூகமாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய அமைப்பு 5ஆம் இடத்துல வரக்கூடிய புதன் கொடுக்குறாரு. அதே சமயத்துல சுக்கிரன் பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெறுறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதர் பீப்புள் மணி லோன் பெறுதல் அது மாதிரி விஷயங்களும் கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டுங்க. உடல் உபாதைகள் வரக்கும் வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு டிரான்சிஷன் ஆகக்கூடிய ஒரு விஷயமாகவும் 2025க்கு நீங்கள் போய் செட்டில் ஆகக்கூடிய விஷயத்துக்கு தேவையான முயற்சிகள் இப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்கிற ஒரு அமைப்பாகவும் ஒரு பரிபூர்ண ஒரு ஃபவுண்டேஷன் ஒர்க் ஒரு ஒரு ஏஜ் ரிலேட்டடாக எல்லா ஏஜ் இருக்கிறவங்களுக்கு, மாணவர்களாக இருந்தாலும் சரி, முதியோர்களாக இருந்தாலும் சரி, இல்லத்தரசிகளாக இருந்தாலும் சரி, தொழிலதிபர்களாக இருந்தாலும் சரி, வேலைக்கு போகிறவங்களாக இருந்தாலும் சரி, ஒரு மாற்றங்கள் நிறைந்த ஒரு கேஷ் ஃப்ளோ விஷயமா இருந்தாலும், ஒரு வேலை விஷயமா இருந்தாலும், இடம் விஷயமா இருந்தாலும், இன்வெஸ்ட்மெண்ட் விஷயமா இருந்தாலும், தொழில் விஷயமா இருந்தாலும் அடுத்த லெவல் மாறக்கூடிய ஒரு அமைப்பு நிறைந்த ஒரு மாதமாக இந்த மே 2024 உண்டு. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.